இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நாங்கள் வேதியருக்கு படிக்கின்ற காலத்தில், அதாவது 2002 2003 வாக்கில் நாங்கள் களப்பயிற்சிக்காக எங்களுடைய பயிற்சி காலத்தின் இறுதியில் எல்லா பங்குகளுக்கும் நாங்கள் நேரடி களப்பயிற்சிக்காக போவது உண்டு. அதற்கு பேர் மிஷன் கோர்ஸ் என்று சொல்லுவார்கள். Mission course. அந்த கோர்ஸ், அந்த பயிற்சியில் எல்லாம் நிறைய பங்குகளுக்கு நேரடியாக போய் தங்குவோம். அங்கே ஆலயத்தில் தங்கிட்டு அங்கே சில பயிற்சி நேரடியாக நாங்கள் பயிற்சி எடுப்போம். அவ்வாறு அச்சரப்பாக்கம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். செங்கல்பட்டு மறைமாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு மாபெரும் திருத்தலம். அந்த ஆலயத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது அங்கே அந்த திருத்தலத்தினுடைய அதிபராக இருந்தவர் பாக்கிய ரெஜிஸ் என்கின்ற ஒரு ஃபாதர். பிற்காலத்தில் அவர் மறைமாவட்டத்தை, அந்த செங்கல்பட்டு மறைமாவட்டத்தினுடைய பொருளாளராக இருந்தார்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல மனிதர் அவர். அவர் அந்த ஆலயத்தில் அதிபராக பங்கு அங்கே இருந்தார். நாங்கள் போனப்போ அப்போ அது ரொம்ப சின்ன கோயில். இன்னைக்கு அது மிக பெருசாக இருக்குது. அதாவது நான் சொல்றேன்னா ஒரு 22 23 ஆண்டுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். 2002 2003 அந்த வாக்கில் போனப்போ அங்கே ஃபாதர் எங்களை கூப்பிட்டு பேசி நிறைய விஷயங்களை சொல்லுவார். எல்லாம் எங்கெல்லாம் பயிற்சி கொடுப்பார், டாக் கொடுப்பார், கேட்போம் அதெல்லாம். அப்பொழுது இந்த விஷயத்தை சொன்னார், வேதிய மாணவர்களே, இந்த இடத்துல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதருடைய அருங்காட்சியகம் மாதிரி ஒன்று செய்ய போறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு ஜபக்கூடம் மாதிரி வச்சுங்களேன், கட்ட போறேன். அது இடமும் சொன்ன, இந்த இடத்துல தான் கட்ட போறேன், ஒரு இடம் காட்டினார். அப்படி காட்டிட்டு நாங்களாம் கேட்டோம், அதுக்கு எவ்வளோ சமயம் செலவாகும், அதுக்கு என்ன 1 கோடி ரூபாய் ஆகும் அப்படின்னாரு. கோடி ரூபாயா அப்படி நாங்களாம் மலைச்சி போனோம். கோடி ரூபாயா அப்படின்னு மலைச்சு நீங்க யோசிச்சு பாருங்களேன், 1 கோடி ரூபாய்னா எவ்வளவு பெரிய தொகை. ஃபாதர் சொன்னாரு, என்னங்க பிரதர்ஸ் 1 கோடி ரூபாயாங்கிறீங்க, சாதாரண விஷயம் அப்படி அப்படின்றாரு. என்னங்க ஃபாதர் கோடி ரூபா? ஒன்றும் கிடையாது. ஒரு ஆளு 10,000 ரூபாய் கொடுத்தாருன்னா, எப்ப ஒரு ஆளு 10,000 ரூபாய் கொடுத்தாருன்னா 1000 பேருக்கு தான் வாய்ப்பு. 1000 பேர் தான். ஒரு ஆளு 10,000 ரூபாய் நன்கொடை கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், 1000 பேருக்கு தான் வாய்ப்பு.
ஒரு ஆளு 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா 10,000 பேருக்கு தான் வாய்ப்பு. என்ன பெரிய 1 கோடி ரூபாய் அப்படின்னு எப்படிங்க ஃபாதர்? கடவுள் இருக்காரு, அம்மா இருக்காங்க. இந்த வருகின்ற மக்கள், அன்னையை தேடி வருகின்ற மக்களை கொடுத்து சொன்னா போதும், சொன்னா போதும், ஆண்டவர் கொடுப்பாரு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயத்தை அப்படியே ஆண்டவர் மேல தூக்கி போட்டுட்டு கவலையற்று ஆண்டவர் கொடுப்பாரு. 10,000 ரூபாய் ஒரு ஆள் கொடுத்தா 1000 பேருக்கு தான் வாய்ப்பு. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கும், இது புதுநிலவு அமாவாசை அன்னைக்கும் அங்க இருக்கிற கூட்டத்திற்கு அளவே கிடையாது. நீங்க போய் பார்க்கலாம். நீங்க ஒரு ஒரு விழாவுக்கும் 2000 3000 பேர் வருவாங்க. 1000 பேர் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்றாரு என்று மிகப்பெரிய விஷயத்தை கூட சும்மா அசால்ட்டா சொல்லிட்டு போறாரு அவர். ஏனென்றால் ஆண்டவர் கொடுப்பாரு, மழைமலை தாய் அம்மா கொடுப்பாங்க என்று இவ்வளவு பாருங்க. நற்செய்தி பாருங்க. இன்னைக்கு உங்களில் கவலைப்படுவதாலே உங்களை உயரத்தை ஒரு மணி வேணா கூட்ட குறைக்க முடியுமா? உங்களை கவலைப்படுறதுனால உங்களை என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணுமே கிடையாது. எனவே நீங்கள் கவலையற்று இருங்கள். உங்களில் கவலைப்படுவதால் உங்களில் எவர் தம் உயரத்தில் ஒரு முழம் கூட்ட முடியும்? ஏன் கவலைப்படுறீங்க? காட்டு மலர்களை பாருங்கள், அதற்கு அலங்காரம் பண்றது யாரு? ஆண்டவர். அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அவரை நம்பி இருங்க போதும். எப்பேற்பட்ட காரியத்தை பாருங்க பார்ப்போம். திருப்பாடல பாருங்க, ரொம்ப திருப்பாடல் பாருங்க, ரொம்ப வேணாம். ஐயோ எப்படி சொல்றதுன்னு தெரியல பார்ப்போம். சிங்க குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் சரிதான், கடவுளை அஞ்சுவோருக்கு எந்த குறையும் இருக்காது. இந்த அப்படின்னா இந்த உலகம் உங்களுக்கு விழுக தயாரா பசியோடு இருக்கட்டும், கடவுளை நம்பி இரு. உங்களுக்கு அடுத்த அதிசயத்தை பாருங்க. ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர்கள் சூழ்ந்து நின்று காத்திடுவர். கடவுள் எவ்வளவு இனிமையானவன் சுவைச்சு பாருங்க தெரியும் சொல்ல திருப்பாடல் பாருங்க. சரி, பவுல் மாசம் வாசிச்சிருப்போம், நம்ம 2 மாசம் வாசிச்சிருப்போம். பவுலுடைய துன்பங்களை பட்டியல் போடுவார். ஜெயிலில் இருந்த, உதப்பட்ட, அடிப்பட்ட, குழு ரசிக்கணும், வெளியிலையும் பிரச்சனை, உள்ளுக்குள்ளேயும் பிரச்சனை, இப்போ நண்பர்களால பிரச்சனை, எவ்வளவு லிஸ்ட் போடுவோம். அத்தனையிலும் நாங்கள் உறுதியோடு இருந்தோம்னு சொல்லுவார். இன்னைக்கு சொல்ல பாருங்க பாப்பா, இன்னைக்கு நான் கவலைப்படணும்னா என்னுடைய வலுவின்மையில தான் நான் கவலைப்படணும். மகிழ்ச்சி அடைகிறேன் என் வலுவின்மையில. ஏனென்றால் என் வலுவின்மையில் தான் என் ஆண்டவருடைய வலிமை எனக்குள்ள செயலாற்றும். ஆக உனக்கு கஷ்டமா இருக்கின்ற பொழுது நீ வலுவற்று இருக்கிறதாக நீ ஃபீல் பண்ணுகின்ற பொழுது அந்த நேரத்துல நான் தனியா இல்லை, எனக்கு கூட ஆண்டவர் இருக்காருன்னு நீ நம்பி இருந்து பாருங்க பாப்போம். ஆண்டவருடைய வலிய கரம் நம்மளை செயலாடுறதை பாருங்க. ஆண்டவருடைய கரம் நம்மளை செயலாற்றும். சொன்னா பாருங்க பாப்போம். இன்னைக்கு நான் என்னுடைய வலுவின்மையில் தான் நான் மகிழ்ச்சின்னு சொல்லணும். ஏனென்றால் நான் வலுவின்மையோடு இருக்கிற நேரத்துல தான் என் ஆண்டவருடைய வல்லமை என்னில் செயலாற்றும். அப்போ என்னால் முடியாத நேரத்திலே நான் அவருடைய பாதத்தில் அமர்ந்தா அதான் எனக்கு மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, அன்னை மரியாள் தினம். இன்னைக்கு கானாவூர் நிகழ்ச்சி ஞாபகம் வச்சுக்குவோம். நம்ம கானா அதாவது யூதர்களுடைய திருமண விழாவில் திராட்சை மது என்பது, ரசம் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான பொருள். அது தீர்ந்து போச்சுன்னா திருமண வீட்டாருக்கு எவ்வளவு இழிவு யோசிச்சு பாருங்களேன். அம்மா கிட்ட வராங்க, அம்மா ரசம் தீர்ந்து போச்சுங்கம்மா. அம்மா விட்டு போயிட்டாங்க, விட்டு போயிட்டாங்களா அம்மா? ஒன்றும் கிடையாது. தன் பிள்ளைகிட்ட, அப்பா வாப்பா பாரு ரசம் காலி ஆயிடுச்சான் போ, விசுவாசத்துக்கு வர பாருங்க பார்ப்போம் அம்மா, அதுக்கு நாங்கள் வர முடியும், என் நேரம் ஒன்றும் வரலையே என்று அவர் ஒதுங்குறாரு. அம்மா விட்டாங்களா? போங்க போங்க, அவர் படி போங்க, அவர் என்ன சொல்றாரோ அப்படியே செய்யுங்க போங்க என்று நம்ம அனைவரையும் என்ன பண்றாரு? என் மாதம்மா ஏசப்பா கூட அனுப்புறாங்க, போ அங்க போ அங்க போ அங்க போ, நல்லது நடக்கும். உனக்கு கவலையா அங்க போ, கஷ்டமா அங்க போ, உனக்கு வலி விழுந்துருக்கு அங்க போ, மன வருத்தமா அங்க போ. புரியுதுங்களா? நமக்கு என்ன குறை அங்க போ, குறையெல்லாம் நிவர்த்தி பண்றவர் அங்க இருக்கிறார் என்று நம்ம எல்லோரும் நம்ம பிள்ளை பக்கம் தள்ளுறவங்க அம்மா. நீ வாசிக்கும் போது கவலைப்படாத, கவலைப்படாத ஒண்ணும் ஆகாது, அவரை நம்பியிரு. போல போல வலுவிழந்திருக்கிறிய அவரை நம்பி அவர் கூட உங்க வலிமை வரும் உனக்கு. ஆண்டவரை அஞ்சி இருப்போருக்கு ஒரு குறையும் வராது. திருப்பாடல இன்னைக்கு சிங்கக்குட்டி பட்டினியா கிடக்குது, இருந்தாலும் இந்த உலகம் உன்னை விழுங்க காத்திருந்தாலும் கடவுளை நம்புவோருக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆண்டவரை சுவைத்து பாருங்க. சகோதரர்களே, இன்றைய வாசகம் தான் இன்னைக்கு, இன்றைய தியானம் தான் இன்னைக்கு. எப்போது ஒருவர் கடவுளை நம்பி முழு மனதோடு இருக்கிறானோ இங்கே குறை நிவர்த்தி ஆகுமாங்க. அங்க பாருங்க பார்ப்போம், அம்மா சொல்லிட்டாங்க, ஏசப்பாக்கு மறுவார்த்தை கிடையாது. ஓ, அம்மா சொல்லிட்டாங்களா, சரி சாடி எடுங்க, தண்ணீர் ஒப்புங்க, ஆசீர்வாதத்து முதல் புதுமை பரிமாறுங்க போங்க. குறை நிவர்த்தியாக்கப்படுகிறது. ஆண்டவரை நம்புவோம், கவலையற்று இருப்போம். கடவுள் நம் கவலை அனைத்தையும் போக்குகின்ற ஆபத்து ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். சகோதரர்களே, நம்ம கவலை வேண்டாம். கவலையா இருக்குதா? அந்த கவலைங்கிற அந்த பணத்துல ஆண்டவரை வச்சு ஃபில் பண்ணுவோம். நிச்சயமா கடவுள் நம்மை கடன் கொடுத்து தாங்குவார். நான் சந்திப்போம்.